ஏன்னா உங்களுக்கு வக்கரத்தில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாத காலம், அதாவது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நல்லா இருந்தது. அப்போ சனி பகவான் இந்த வக்கர நிவர்த்தி அடையும் போது என்ன பண்ணுவார்னா மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்துடுவார். அப்போ இயல்பு நிலைக்கு வரும்போது என்ன பண்ணுவார், நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தில் கொண்டு வந்து நம்மக்கிட்ட முன்வைப்பார். அதுதான் நான் சொன்னேன், தொழில் தடை, வள வளர்ச்சி தடை, வாழ்வாதார தடை. பொதுவாக ஒரு விஷயத்தை நம்ம செய்யலாம்னு நம்ம நினைப்போம், ஆனால் நம்ம நேரம் மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், நம்ம நேரம் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். ஏன்னா இந்த மாதிரி நேரம் பார்த்தீங்கன்னா எப்படின்னா, நடக்கிற விஷயம் நாலு விஷயம் அப்படின்னா தாமதப்படுத்துகிற விஷயம் தொண்ணூத்தாறு விஷயமா இருக்கும். இதனால் பார்த்துட்டீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஒரு சங்கடங்கள், ஜாதகருக்கு தந்தைக்கு சங்கடம், ஜாதகருக்கு அம்மாவுக்கு சங்கடம், ஜாதகருக்கும் பார்த்தா மனைவிக்கு சங்கடம், கணவன் மனைவிக்குள்ளார ஒரு ஈகோ மாதிரி. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி வக்கர நிவர்த்தி மேச ராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது. சனி பகவான் அதாவது முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு டிகிரியில், அதாவது பார்த்துட்டிங்க எப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் மீன ராசியில், அதாவது குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி குருவுடைய ராசியிலேயே இப்போ சனி பகவான் உக்காந்துருக்கிறார். அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை காலை ஒம்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீன ராசியிலேயே இருந்து மீன ராசியிலேயே வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசியில் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்படி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறார். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசி அதிபதி செவ்வாய் பகவான், மங்களக்காரகன் சொல்லுவாங்க. அப்படியேப்பட்ட மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வக்கரம் நிவர்த்தி அடையும் போது மீண்டும் சனி பகவான் முன்னோக்கி வர ஆரம்பிச்சிருவார். அப்போ மீண்டும் முன்னோக்கி வரும்போது உங்களுக்கு வந்து ஆல்ரெடி பார்க்கும்போது ஏழரை சனின்றது மேசராசிக்காரங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த ஏழரையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது விரைய சனி, கண்டதும் தண்டம் மன்னி கைப்பொருள் விரயம் மன்னி பண்ட ஊர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையாக சிரமத்தை கொடுக்குற சனி தான் இந்த விரய சனி. அப்போ இந்த விரய சனின்றது வந்து பார்க்கும்போது இதுக்கு எதா என்ன பண்ணனா நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு தலைக்கு வர்றது தலைப்பாக்கோட போகணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும்னா கடன் உடனே வாங்கியாவது ஒரு சுப விரயம், ரெண்டாவது அசையா சொத்து, இப்படி போட்டுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் நமக்கு குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. சப்போஸ் வந்து நம்ம அப்படி கடன் வாங்கி நம்ம ஏன் நம்ம இது செய்யணும் அப்படின்னு விட்டுட்டோம் அப்படின்னா, இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, அதாவது அவருக்கு என்னென்ன நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதையெல்லாம் கொடுத்துட்டே இருப்பார். தொழில் தடை, அதாவது வாழ்வாதாரத்தில் வந்து நமக்கு வந்து தடை, வளர்ச்சி தடை, திருமண தடை, சிலருக்கு புத்திர பாக்கிய தடை, அது போக மெயினாக வந்து கடன் பிரச்சனை, ஹெல்த் ப்ராப்ளம். சரம் ராசி அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஆக்ரோஷமான ராசி. அதே போல் பார்த்துட்டோம்னா நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. நெருப்பு அப்படின்னு பார்க்கும்போது நெருப்பு தொட்டால் சுடுன்றது தெரியும். அந்த மாதிரி மேச ராசின்றது சர ராசி, அதே மாதிரி நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்துட்டோம்னா நம்மளோட உடல் பாகம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி பார்த்தா மேச ராசின்றது வந்து தலைப்பகுதி. அப்போ பொதுவாக சனி பகவான் நமக்கு எதில் பாதிப்பு கொடுப்பாருன்னா தலைக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அதிகமாக கொடுப்பார். தலைவலி, டென்ஷன், ப்ரெஷர், குழப்பம், அதாவது நம்ம மைண்டு வந்து ஒரு நிலையில் இல்லாமல் வச்சுருப்பார். ஒரு பிரச்சனை தீர்ந்துருச்சு அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அடுத்தடுத்த பிரச்சனை நமக்கு கொடுத்துட்டே இருப்பார். அப்போ ஒரு லட்ச ரூபா நம்ம ஒரு கடன் நம்ம கட்டுறதுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் வாங்கி ஒரு லட்ச ரூபாய் கடன் கட்டுவோம். ரெண்டு லட்சம் கட்டுறதுக்கு மூணு லட்சம் வாங்குவோம், மூணு லட்சத்துக்கு நாலு லட்சம் வாங்குவோம். இது போல் பார்த்தா கடன் பிரச்சனைகள் ஏறிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி நல்லவங்கன்னு சொல்லிட்டு பத்து ரூபா கொடுத்துருப்போம், அது வராது. நல்லவங்கன்னு சொல்லிட்டு பத்து ரூபா ஒரு இடத்துல வாங்கி கொடுத்து ஜாமீன் எழுத்து போட்டிருப்போம், அவங்க கட்ட மாட்டாங்க, நாம் தான் கட்டியிருப்போம். அப்போ தப்பு செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிற மாதிரி. மேச ராசி பொறுத்த வரைக்கும் அதாவது இன்னைக்கு எப்படின்னா பன்னெண்டு ராசியில முதலாவது ராசி தான் மேச ராசி. இப்போ பொதுவாக சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா திசா இருப்புல பத்தொம்போது வருஷம் திசா இருப்பு கொண்டவர். மகர ராசி கும்பராசிக்கு அதிபதி. அது போல் பார்த்தா மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி, பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி, அது போக பார்த்தீங்கன்னா பட்டன்றது அனுச நட்சத்திரத்துக்கு அதிபதி, உத்திரிட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி. இந்த உடைய சனி பகவான் கிட்டத்தட்ட இந்த வக்கரமாகக்கூடிய காலம், வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலம். ஏன்னா உங்களுக்கு வக்கரத்தில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாத காலம், அதாவது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நல்லா இருந்தது. அப்போ சனி பகவான் இந்த வக்கர நிவர்த்தி அடையும் போது என்ன பண்ணுவார்னா மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்துடுவார். அப்போ இயல்பு நிலைக்கு வரும்போது என்ன பண்ணுவார், நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்துல கொண்டு வந்து நம்மக்கிட்ட முன் வைப்பார். அதுதான் நான் சொன்னேன், தொழில் தடை, வள வளர்ச்சி தடை, வாழ்வாதார தடை. பொதுவாக ஒரு விஷயத்தை நம்ம செய்யலாம்னு நம்ம நினைப்போம், ஆனால் நம்ம நேரம் மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம், நம்ம நேரம் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். ஏன்னா இந்த மாதிரி நேரம் பார்த்தீங்கன்னா எப்படின்னா நடக்கிற விஷயம் நாலு விஷயம் அப்படின்னா தாமதப்படுத்துகிற விஷயம் தொண்ணூத்தாறு விஷயமா இருக்கும். இதனால் பார்த்துட்டீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஒரு சங்கடங்கள், ஜாதகருக்கு தந்தைக்கு சங்கடம், ஜாதகருக்கு அம்மாவுக்கு சங்கடம், ஜாதகருக்கும் பார்த்தா மனைவிக்கு சங்கடம், கணவன் மனைவிக்குள்ளார ஒரு ஈகோ மாதிரி. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விரைச்சனியாக இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு திருநள்ளாறு போயிட்டு வந்தால் இன்றைக்கி மேசராசிக்கு நல்லாயிருக்கும். திருநள்ளாறு போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி நவகிரக பரிகாரம் செஞ்சுக்கிடணும். அதாவது காகத்துக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளும் சோறும் பிசைஞ்சு வச்சு வச்சுட்டு வந்தால் நல்லது. டெய்லி என்ன சாப்பாடு செஞ்சாலும் சரி காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது நல்லது. காக்கா குருவிகளுக்கு தானி வைக்கிறது நல்லது, தண்ணி வைக்கிறது நல்லது, பசு தானம் செய்கிறது நல்லது, அரிசி அரிசி சர்க்கரை கலந்து எறும்புகளுக்கு போட்டு வர்றது நல்லது. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, சனி பகவான் எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு வந்து சிரமத்தை கொடுக்குறாரோ அவ்வளோக்கு அவ்வளோ நாம் தானம் பண்ணும்போது அதனுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதனால பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் அடுத்தது இன்னும் ஒரு வருஷத்துக்கு சனி பகவான் வந்து இயல்பு நிலையில இருப்பார். அப்போ இந்த இயல்பு நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் ஒரு வண்டி எடுக்கலான்னு இருக்கிறீங்க, ஒரு காரு மாற்றலான்னு இருக்கிறீங்க, அது போகிற இந்த வாகன தொழில் இருக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு ஃபைனான்ஸ் ரீதியாக ஒரு குடுக்கல் வாங்கல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் தான் இந்த டைம்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா இயல்பு நிலைக்கு வராரு அப்படின்னா முன்னோக்கி வராருன்னு அர்த்தம். அப்போ முன்னோக்கி வரும்போது உங்களுக்குன்னு உண்டான ஏழரை சனியில் விரைய சனி இருக்கிறதுனால இது முதல் பாகம். அதாவது ஏழரை சனினா ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் வந்து விரையச்சனி, அடுத்தது ரெண்டாவது ரெண்டரை வருஷம் பார்த்தா ஜென்மச்சனி, அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷன்றது பாத சனி. இது வந்து முதல் ரவுண்டாக இருந்தீங்கன்னா மங்கு சனியில் ஜென்ம சனி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு முப்பதுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாவது பொங்கு சனியில் வந்து பார்த்தா இது வந்து விரையச்சனி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு இது ரெண்டாவது ரவுண்டு. அடுத்தது மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது இது கர்மச்சனி. மூணாவது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மாரக சனின்னு சொல்லுவாங்க. மாரகச்சனியாக இருந்தால் இது விரையச்சனி. அப்போ நம்ம எந்த வயசில் இருக்கிறோமோ அதுக்கு தகுந்தாற் போல தான் பலன் கொடுக்கும். அப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுப்பான்னு கேட்டால் கிடையாது. மங்குச்சனி, பொங்குச்சனி, மாரக சனி. அப்போ இன்னைக்கு நடக்கக்கூடியது உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு முப்பதுக்குள்ளார இருந்தால் முதல்ல, ஐம்பதுக்குள்ளார, அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு, ஐம்பதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது மூணாவது ரவுண்டு. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இது விரையச்சனியாக இருக்கிறதுனால என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, அது நம்ம ஜாதகத்தை முன் வச்சு அதுக்கு தகுந்தாற போல் நம்ம பயணம் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வர வேண்டிய கஷ்டத்திலிருந்து நம்ம கொஞ்சம் தப்பிச்சு அதாவது வெளியில் வந்துடலாம். அப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசிக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு காலம் என்ன அப்படின்னா அதாவது ஆடு ராசி. மேசம்னா ஆடு, அப்போ ஆடு ராசி. அப்படி பார்க்கும்போது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன கும்பிட்டா உங்களுக்கு இந்த காலகட்டம் கை கொடுக்கும் அப்படி பார்த்தா முருகரை வழிபடுறது ரொம்ப நல்லது. அந்த முருகர்னு சொல்கிறத வந்து ஆறுபடை முருகரில் எந்த கோயிலுக்கு வேணாலும் இந்த மாதிரி கட்டத்தில் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மன அமைதி கொடுப்பார், மன நிம்மதி கொடுப்பார். அதனால் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதாவது மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ வந்து கட்டன்றது ஏழரை சனியில் விரைச்சனி நடக்கிறதுனால ஐந்து விஷயங்கள் மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. சனி முதல்ல கை வைக்கிறது எங்கன்னா வேலை வாய்ப்பில், வேலை பறி போகிறது, நாமளாக விட்டுட்டு வர்றது, பிரச்சனை வர்றது, கூட இருக்கிறவங்களால சங்கடம், அதாவது தொழில் ரீதியாக ப்ரெஷர், டென்ஷன், குழப்பம். ரெண்டாவது கை எங்கே வைப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தில் கை வைப்பார். அதாவது இப்போ உங்களுக்கு மேச ராசி அப்படின்னா தலைப்பகுதி, பொதுவாகவே தலை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக இந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்படின்னா அது சிறுசு பெருசாகலாம். அதே மாதிரி அடுத்தபடி பார்க்கும்போது உங்களுக்கு மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா குடுக்கல் வாங்கல், இந்த ஃபைனான்ஸ் ரீதியாக நமக்கு டிலே ஆகிறது, தடையாகிறது, அது கொஞ்சம் நீங்கள் சரி பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா நல்லவங்கன்னு சொல்லி நம்பி போய் கொடுத்துட்டீங்கன்னா அது கண்டிப்பாக இந்த விரைச்சனியில் வராது. ஏன்னா பொதுவாக விரைச்சனினாவே விரயமாகிறது தானே. அதனால் கொஞ்சம் வராத முன்னே கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, புரியுதுங்களா? அதே அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி நாலாவது வந்து நிம்மதி பறி போயிடும். அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெரியுன்ற மாதிரி பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா கருத்து வேறுபாடுகள் யாருக்குள்ளேயே கொடுத்துட்டே இருப்பார். அஞ்சாவது பார்த்துட்டோம்னா நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணுறோமோ அந்த பயணம் நமக்கு தடையாகும். பிரேக் ஆகி பிரேக் ஆகி பிரேக் ஆகி தான் போகும். அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா பொறுமை, கவனம், நிதானம். இது மட்டும் நீங்கள் கடைபிடிச்சிட்டிங்கன்னா அதாவது இந்த விரைச்சனையிலிருந்து வர வேண்டியதை தப்பிச்சுக்கலாம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அசையா சொத்து, ரெண்டாவது சுப விரயம், இது பண்ணுங்க. தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து சொல்கிறேங்க, நன்றி.